இப்போ நம்ம சேனலில் வந்து நம்ம வந்து வெங்காய பக்கோடா செஞ்சுருக்கோம். அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது நம்ம நல்லா கடையில் வாங்குற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டிலேயே நல்லா சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம வெங்காயம் எடுத்துக்கலாம். ஒரு நாலு வெங்காயம் எடுத்து நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணது வந்து நல்லா நம்ம உதுத்து விட்டுக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் நம்ம நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சியும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோவில் உடனே உடனே உங்களுக்கு வரும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த வெங்காயத்தை வந்து நல்லா நம்ம இந்த மாதிரி உதுத்து விட்டுட்டு அடுத்து என்னென்ன சேர்க்கலாம்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா உதுத்துக்கணும். நம்ம இதுக்கு வந்து அரிசி மாவு வந்து நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கடல மாவு ஒரு கப்பும் அரிசி மாவு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து தண்ணி தெளிக்காம முதல்ல வந்து ட்ரையாக வந்து மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண டக்குன்னு உடனே போட்டு ரொம்ப பண்ணோம்னா நம்ம பஜ்ஜி மாவு மாதிரி ஆகி போயிடும். அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகா வேறு கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். உப்பு நம்மளுக்கு தேவையான அளவு அதையும் நம்ம சேர்த்துட்டு நம்ம நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப வந்து நம்ம கடையில் டீ கடையில் எல்லாம் வாங்குற மாதிரி சூப்பராக இருக்கும். பேக்கரியில் டீ கடையில் வாங்குற மாதிரியே இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஸ்நாக்ஸு. இப்போ பச்சை மிளகா வந்து நம்ம வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். அதையும் நம்ம நல்லா சேர்த்துட்டு இஞ்சியும் நம்ம வந்து பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு மூணு கொத்து நம்ம நல்லா உருவி அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு மல்லி இலை கொஞ்சம் நம்ம அதுவும் பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா மறுபடியும் ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ட்ரையாகவே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுறப்ப வெங்காயத்துலேயே வந்து நம்மளுக்கு வந்து ஈரப்பதம் இருக்கும். அதனால் நம்ம நல்லா முதல்ல வந்து தண்ணி தெளிக்காமல் நம்ம வந்து முன்னாடி நல்லா இந்த மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம வந்து அரிசி மாவு சேர்க்குறப்ப வந்து நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஓரளவுக்கு எல்லாம் உப்பு க மிளகாத்தூள் எல்லாமே நல்லா எல்லா பக்கம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம மாவு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம கொஞ்சம் பார்த்து பெ பிசைஞ்சுக்கணும். தண்ணி நிறையா சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு கடல மாவும் ஒரு கப் அரிசி மாவு எடுத்து நான் வந்து ஒரு கப் கடல மாவு முழுசாக சேர்த்துட்டேன். அரிசி மாவு வந்து அரை கப் சேர்த்துருக்கேன். அரிசி மாவு போதும் நம்மளுக்கு வந்து பாதி அளவு சேர்த்தாலே. நல்லா நம்ம இப்போ பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சுட்டு சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி உதுத்த மாதிரி நம்ம அப்படியே எண்ணெயில் போட வேண்டியதான். நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் நம்ம வந்து பாதி நேரத்துக்கு அப்புறம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இல்லைன்னா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும், உள்ளே வேகாது. நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா பொரிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா நல்லா க கலராக ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிரும். நம்மளுக்கு இப்போ வந்து சூப்பராக வெங்காய பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம எடுக்கிறப்ப வந்து நம்ம வந்து கொஞ்சம் தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். நம்மளுக்கு இப்போ சூப்பரான வெங்காய பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நல்லா கிறிஸ்பியாக நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கு. நம்ம டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம வந்து வீட்டிலே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். Thank you.